வணக்கம், நான் பிரபு. இந்த ஞானத்தேடல் பதிவுகள் வரிசையில இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது சித்திரக்கவி வகையான மாலைமாற்று. இந்த மாலைமாற்று வகை கவிதைகள் வந்து இருவழியோக்கும் சொல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது முன்புறம் படித்தாலும் பின்புறம் படித்தாலும் அதே பாடல் அல்லது அதே வரி வருவதுதான் மாலைமாற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இது தமிழ் மொழி மட்டுமல்ல, பிற மொழிகளிலும் இந்த மாலைமாற்று இருந்ததை நம்ம அறிய முடிகிறது. ஆங்கிலத்தில் இதை வந்து பாலிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாலைமாற்று சொற்கள் வந்து பொதுவாக விளையாடுவதற்காகவோ இல்ல ஒரு விடுகதை போலவோ கேட்கப்படும் சொற்களாக இருந்து வந்ததை நம்ம பார்க்க முடியும். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா விகடகவி, பாப்பா, மாமா, தேர் வருதே, மாடு சாடுமோ, மோர் தாருமோ, தோடு ஆடுதோ, மேக ராகமே, மேல தாளமே இப்படின்னு வரக்கூடிய அந்த சொற்கள் எல்லாமே வந்து முன்புறம் படித்தாலும் அதே தான் வரும், பின்புறம் இருந்து படித்தாலும் அதே சொல் அமைவதை நம்ம பார்க்கணும். இது ஒரு விளையாட்டு போக்குல எல்லோரும் எளிதாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல் விளையாடல்னு கூட சொல்லலாம். இதை நம்ம இலக்கியத்துல பாக்குறப்ப வந்து புலவர்கள் இதை நிறையவும் இயற்றியுள்ளார்கள். Thandialangaram எடுத்துக்கிட்டோம்னா அதுலயும் சில குறிப்புகள் இருக்கு. அது போக மாதவ சிவஞான யோகிகள் எழுதிய காஞ்சி புராணம், அப்புறம் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை எழுதிய திருநாகை காரோண புராணம், இப்படிப்பட்ட பாடல்கள்லையும் இலக்கியத்துல மாலைமாற்று பயன்பட்டு வந்ததை நம்ம பார்க்க முடியுது. ஆனா பக்தி இலக்கியத்துல ரொம்பவும் பிரபலமா பேசப்படக்கூடியது வந்து திருஞானசம்பந்தர் எழுதிய சீர்காழி மாலைமாற்று பதிகம் அப்படிங்கிறது தான் வந்து மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடியது. அதைத்தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஒரு எளிதான ஒரு பாடலை பார்ப்போம். தேரு வருதே மோரு வருமோ, மோரு வருமோ தேரு வருதே. இந்த பாடல் வந்து வெயில் காலத்துல தேர் திருவிழா நடக்கிறப்போ பாடுவதாக அமைகிறது. தேர் வரப்போகுது, அந்த வெயில் காலத்துல தாகத்தை தணிக்க மோர் கிடைக்குமா அப்படின்னு. அதே மாதிரி அடுத்த வரியில வரக்கூடியது வந்து தேர் வந்துகிட்டே இருக்குது, மோர் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி அந்த நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுக்கு பொருத்தமாக ஒரு பாடல் பாடப்பட்டதாக ஒரு எளிமையாக ஒரு பாடலாக நம்ம பார்க்கலாம். இந்த மாலை மாற்றுல இருக்கக்கூடிய ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த பாடல் வந்து மற்ற சித்திரக்கவி வகைகளான அந்த சக்கரபந்தம், முரசபந்தம், நாகபந்தம் இப்படி ஒரு சித்திரமா அமைத்து ஒரு கடினமான வகையா அமைத்து படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முன்புறம் படித்ததை அப்படியே பின்புறம் படித்துட்டு வந்தோம்னாலே அந்த பாடல் அமைந்து வருவதை நம்மளால எளிதாக பார்க்க முடியும். அதனால இந்த மாலைமாற்று அப்படிங்கிற எல்லோருவாலும் எளிதாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பாடல் வகையாக கூட அமைந்ததுன்னு சொல்ல முடியும். அப்படி இந்த பதிவுல நம்ம திருஞானசம்பந்தர் பாடிய அந்த சீர்காழி திருமாலை மாற்று பதிகத்தை பத்தி பார்ப்போம். அந்த பதிகத்துல பத்து பாடல்கள் கொண்டது. அந்த ஒவ்வொரு பாடலும் வந்து மாலை மாற்ற அமைந்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். அப்படி பத்து பாடல்கள் அமைந்து வந்ததுதான் அந்த சீர்காழி மாலை மாற்று பதிகம். வழக்கமா இருக்கிற திருஞானசம்பந்தர் பாடல்கள்ல பதினோரு பாடல்கள் இருக்கும். பத்து பாடல்கள் அது பதிகங்கள்ல அமையப்பட்டிருப்பதும், பதினோராவது பாடல் வந்து இப்படிக்கு ஞானசம்பந்தன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடைக்காப்பு பாடல்னு சொல்லுவாங்க. அந்த கடைக்காப்பு பாடலாக பதினோராவது பாடலாக அமைந்திருப்பதும் வந்து மாலை மாற்று அமைந்திருக்கிறதை இதுல நம்ம பார்க்கணும். இந்த பாடல்களை ஒவ்வொரு பாடலா வரிசையா பார்ப்போம். பார்த்துட்டு சுருக்கமான அதுக்கு விளக்கமும் பார்ப்போம். இந்த மாலைமாற்று பதியங்கள் பார்த்து படிக்கிறப்போ கொஞ்சம் கடினமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா பதம் பிரித்து படித்து பார்க்கும்போது அதற்கு அழகான விளக்கம் நமக்கு கிடைக்கும். அப்படி பதம் பிரித்தே இந்த பாடல்களை நம்ம பார்க்கலாம். முதல் பாடல் யாம் ஆமா நீ ஆம் ஆம் மாயாளி காமா கான் நாகா காணா காமா காளியா மாமாயா நீ மா மாயா. இந்த பாடலின் விளக்கம், ஆன்மாக்களாகிய நாங்கள் கடவுள் என்றால் அது பொருந்துமா? நீயே ஒப்பில்லாத கடவுள் என்றால் அது முற்றிலும் தகும். பேரியாழ் என்னும் வீணையை வாசிப்பவனே, யாவரும் விரும்பத்தக்க அழகனே, பகை பொருள்களும் சிவனை சேர்ந்தால் பகை தீர்ந்து நட்பாகும் என்ற உண்மையினை யாவருக்கும் உணர்த்துமாறு பாம்பையே தன்னிடம் உடையவனே, கை கால் முதலிய அவயவங்கள் காணாவண்ணம் காமனை அருவமாக செய்தவனே, சீர்காழி என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்தருள்பவனே, திருமகளின் கணவனான திருமாலாகவும் இருப்பவனே, சங்கரநாராயணனாக மாயை முதலிய மலங்களிலிருந்து எம்மை விடுவிப்பாயாக அப்படிங்கிறத இந்த முதல் பாட்டோட சுருக்கமான அர்த்தம். இதுல பார்த்தோம்னாலே தெரியும், முன்புறம் படித்தாலும் அதே பாடல்ல வந்து பின்புறமாக படிக்கும் போதும் வருவதை நம்மளால இதுல பார்க்க முடியும். அடுத்த பாடல் யாகா யாழி காயா காதா யார் ஆர் ஆ தாய் ஆயாய் ஆயா தார் ஆர் ஆயா தாகா ஆயா காளியா காயா. வேள்வி வடிவானவனே, யாழ் வாசிப்பவனே, அடியார்களுக்கு அருள வரும் பொழுது உருவத்திருமேனி கொண்டிருப்பவனே, சம்காரம் செய்யும் மூர்த்தியே, அனைத்துயிர்களுக்கும் தாயானவனே, ஆத்திப்பூ மாலை சூடி கொண்டிருப்பவனே, தாருகாவனம் அப்படிங்கிற வனத்திலே இருந்த முனிவர்களும் முனிப்பத்தினிகளும் விரும்பி வணங்குமாறு இருப்பவனே, சீர்காழி என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்தருள்பவனே, எமக்கு வரும் துன்பங்களிலிருந்து எம்மை காப்பாயாக அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட விளக்கம். அடுத்த பாடல் தாவா மூவா தாசா காளிநாதா நீ யாமா மா மா யானி தானாளி தாசா தா வா மூ வாதா. இதற்கு அர்த்தம், அழியாத மூப்பில்லாத தசகாரியத்தால் அடையும் பொருளாக உள்ளவனே, சீர்காழி என்னும் திருத்தலத்தின் முதல்வனே, எல்லோரும் அஞ்சி நீங்குகின்ற சுடுகாட்டில் நள்ளிரவில் நடனமாடும் நாதனே, மாண்பு மிக்கவனே, பெரிய யானை மேல் ஏறி வருபவனே, கொடையில் கடல் போன்றவனே, தாவினின்றும் எங்களை காத்தருள்வாயாக, ஒளியுடைய மாணிக்கம் போன்றவனே, வேண்டும் வரங்களை தந்தருள்வாயாக, எங்கள் முன் எழுந்தருள்வாயாக, முன்னை பழம்பொருளே, காற்று முதலான ஐம்பூதங்களின் வடிவானவனே. அதுல இந்த தாவா மூவா, மூவா அப்படின்னா மூப்பு இல்லாதவன் அப்படிங்கிற அர்த்தத்துல வரக்கூடிய வார்த்தைகள். இப்படி பதம் பிரித்து ஒவ்வொரு வார்த்தையும் பார்க்கும்போது அதனுள்ளே பெரிய அர்த்தம், சிவபெருமானை பற்றிய பெருமைகளை வந்து ஞானசம்பந்தர் இப்படி பாடியுள்ளார். நான்காவது பாடல் நீவா வாயா கா யாழி காவா வான் நோ வாராமே மேரா வான் நோவாவா காளியா காயா வாவா நீ. இதற்கு அர்த்தம், என்றும் மாறுதல் இல்லாத மெய்ப்பொருளானவனே, தாங்கிய வீணையை உடையவனே, கொடிய பிறவி துன்பம் எங்களை அடையாவண்ணம் வந்து காத்தருள்வாயாக. விண்ணிலுள்ள தேவர்கள் துன்பம் அடையாதவாறு மேருமலையை வில்லாக ஏந்தி முப்புறங்களை அழித்தவனே, சீர்காழி என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்தருள்பவனே, ஆகாய சுரூபியே, நீ விரைந்து வருவாயாக, அருள் புரிவாயாக அப்படிங்கிறது தான் இந்த பாட்டோட விளக்கம். அடுத்தது ஐந்தாவது பாடல். யா காலா மேயா காளியா மேதாவி தாய் ஆவி வீயாதா பீதாம் மேயாழி யாம் மேல் ஆகு ஆயா. யாவற்றிற்கும் காலகர்த்தாவாக விளங்குபவனே, எல்லில் எப்படி எண்ணெய் இருக்கிறதோ அதுபோல உள்ளும் புறமும் நிறைந்திருப்பவனே, சீர்காழி என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்தருள்பவனே, அறிவில் மேம்பாடு உடையவனே, அனைத்துயிர்களுக்கும் தாயாகவும் உயிராகவும் உள்ளவனே, என்றும் அழிவில்லாதவனே, இன்குரல் எழுப்பும் கிண்ணறம் முதலிய பறவைகள் தன் அருகின் வந்து விழும்படி வீணை வாசிப்பவனே, நாங்கள் செய்யும் செயல்களில் இருக்கக்கூடிய தவறோ ஆராயாமல் பொறுத்தருளி எங்களுக்கு அருள் புரிவாயாக அப்படிங்கிறது தான் இந்த பாட்டோட விளக்கம். ஆறாவது பாடல். மேலே போகாமே தேழி காலாலே கால் ஆனாயே ஏல் நாள் ஆக ஆள் ஏலா காளிதே மேகா போலேமே. இந்த பாடல்ல மார்க்கண்டேயரின் உயிரை கவர வந்த காலனை கண்டித்தவரே, அந்த காலனை திருவடியால் உதைத்து அக்காலனுக்கு காலனாகியவரே, இந்த சனகாதி முனிவர்களாகிய அந்த நால்வருக்கும் கல்லால மரத்தின் கீழ் இருந்து குருவாக உபதேசித்து மெய்யுணர்வு பெறச் செய்தவரே, சீர்காழி என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருளும் பரம்பொருளே, மேகத்தை வாகனமாக கொண்டு அருளியவரே, அடியவர்களான நாங்கள் உம்மை வணங்கும் திருக்கூட்டத்திலே பக்தர்களுக்கு அடியவர்களாக கூடி வணங்குவோம் அப்படிங்கிறத இந்த பாட்டோட விளக்கம். ஏழாவது பாடல். நீயா மாணி ஏயா மாதா ஏழி காணிதானே நே தானி காளிவேதா மாயாயே நீ மாய் ஆணி. உன்னை விட்டு என்றும் நீங்காத உமாதேவியை ஒரு பாகமாக உடையவனே, ஒப்பற்ற தாயானவனே, ஏழிசை வடிவானவனே, நீயே வலிய எழுந்தருளி எங்களை காத்தருள்வாயாக. பேரன்பு வாய்ந்த நெஞ்சத்தை இடமாக உடையவனே, சீர்காழி என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்தருளும் வேதங்களை அருளி செய்து வேதங்களின் உட்பொருளாக விளங்குபவனே, எங்களை கொல்ல வரும் துன்பங்களை நீ கொன்று அருள் செய்வாயாக அப்படிங்கிறத இந்த ஏழாவது பாடலோட சுருக்கமான கருத்து. அடுத்த பாடல். நே அனவர் ஆவிள யா ஆசை இளியே வேக அதரி ஏரி அலாய உளி கா காளியுள்ளாய் அருள் இலவு ஏது அகவே ஏழிசை ராவணனே. இந்த பாடல் கொஞ்சம் பதம் பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் அதோட விளக்கம் இதுதான். தன் அடியவர்களுக்கு அருளும் போது இந்த உயிராகிய பசு என்று சொல்லக்கூடிய இந்த சைவ தத்துவங்கள்ல பதி பசு பாசம் அப்படின்னு சொல்றதுல பதியாக விளங்குவது சிவபெருமான், பசுவாக இருப்பது அந்த உயிர். அந்த உயிரை சிவபெருமானிடம் இருந்து விளக்குவதற்காக இருக்கக்கூடியதுதான் அந்த பாசம் அப்படிங்கிற அந்த கயிறு. உயிர்களின் ஆசை அதுதான் வந்து மேலே செல்ல விடாமல் விலக்கி இருக்கிறது. அப்படி அடியாரவர்களுக்கு அருளும் பொழுது அந்த பசுவாகிய அந்த உயிரை தன்னிடம் சேர்த்துக் கொள்வதற்காக பாசம் என்னும் கயிற்றை அவிழ்த்துவிட்டு தன்னிடம் அடைக்கலம் பெற செய்து அருளும் நிலையிலே இருக்கக்கூடிய சிவபெருமானே, வேகமாக ஓடக்கூடிய மானின் தோலை அணிந்துள்ள பேரழகு வாய்ந்தவரே, பொறுக்க முடியாத தீவினை துன்பங்கள் தாக்க வரும்போது காத்தருள்வீர். பெரும் குற்றங்கள், மன்னிக்க முடியாத குற்றங்கள் செய்யும் எங்களின் சிறுமை தன்மையால் செய்த குற்றங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அதை மன்னித்து எங்களுக்கு அருள் செய்வீராக. ஏழிசையும் வாசிக்கக்கூடிய ராவணன் அப்படின்றவன் ஒரு செருக்கால் இமயமலையை தூக்கும் போது அவனையும் மன்னித்து அருள் செய்தீர்கள் அல்லவா, அது போலவே எங்களுக்கும் நாங்கள் செய்யும் தவறை மன்னித்து எங்களுக்கு அருள் செய்வீர்களாக அப்படிங்கிறது தான் இந்த எட்டாவது பாடல். அடுத்த பாடல் காலே மேலே கான்னி காளி காலே மாலே மேபூ பூ மேல் ஏய் மாலே காளி கான் காலே மேலே கா காற்றாகி எங்கும் கலந்தருள்பவனே. ஒரு உயிர் மறைய செய்யும் ஆற்றல் சங்காரமூர்த்தியாக இருந்து ஒரு உயிருக்கு மயக்கம் செய்து பின் அருள் புரிவனே. பூக்களில் சிறந்த தாமரை பூவில் வீட்டிருக்கும் பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் முறையே திருமடியும் திருவடியும் காண முடியாமல் வைரத்தன்மையுடன் இருப்பவனே. சீர்காழி என்னும் திருத்தலத்திலே வீற்றிருந்தருள்பவனே, எங்களை உன் கடைக்கண் பார்வையால் உன் திருவடிகளை காணும்படி அருள் செய்வாயாக அப்படிங்கிறது தான் இந்த ஒன்பதாவது பாடல். பத்தாவது பாடல் வேரியும் ஏன் நவ காழியோயே ஏனை நீள்நேம் அடு அல் ஓகரது ஏ தேரகலோடு அமனே நினை ஏய் ஒளி காவணமே உரிவே. நறுமணமும் தெய்வீக மனமும் பெருமையும் புதுமையும் கலந்து விளங்கும் சீர்காழி என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள்பவனே, துன்பங்களை நீக்கி அருள்பவனே, பேரருள் உடையவனே, உனது அருளை அள்ளிக்கொள்ளும்படி அகத்தால் தவம் புரியும் சிவயோகிகளின் செய்கையை அருள் செய்வீராக. மற்ற சமயத்தை சேர்ந்தவர்களான புத்தர்கள், சமணர்கள் அவர்களுடைய மொழியை எண்ணுதலையும் நண்ணுதலையும் ஏற்றுக்கொள்ளாமல் அதை ஒழித்தருள்வாயாக. அப்படி அந்த சிவயோகிகளும் மற்ற மக்களும் வந்து மற்ற சமயத்தின் நெறிகளில் புகாமல் காத்தருளும் திருவடியை நாங்கள் வணங்குகிறோம், எங்களை காப்பாயாக அப்படிங்கிறது தான் இந்த கடைசி பாடலோட அர்த்தம். அந்த கடை காப்பு பாடலாக அவர் இந்த பதிகத்தை முடிக்கிறார். நேரகல் ஆம் இதய ஆசு ஆழி தாயேல் நன் நீயே ஏல் ந அன் ஆய் உளிகா காளியுளானின் நினையே நினையே தாழ்வு இசையா தமிழாகரனே. இதுல தமிழாகரன் அப்படிங்கிறது வந்து தன்னையே குறிப்பிட்டுள்ளார். மற்றதுல எல்லாம் வந்து சம்பந்தன் கூறிய, ஞான சம்பந்தன் கூறிய அப்படிங்கிற மாதிரி முடிப்பார். இதுல வந்து தமிழாகரனே அப்படின்னு சொல்லி அவரை குறிப்பிட்டுக் கொள்கிறார். அதாவது நேர்மை அகழ்ந்து எரிவதாகிய நெஞ்சத்தில் நிலைத்து எவரையும் துன்புறுத்தும் அந்த மும்மலங்களாக ஆணவம், கன்மம், மாயை இந்த மும்மலங்களையும் முக்குற்றங்களையும் அழித்தருள வல்லவனே, உலகுக்கெல்லாம் தாயை போல அருள் செய்பவனே, ஒப்பில்லாத நீ ஒருவனே நன்மை புரிந்தருளுவதில் உயர்ந்தவனே, நாங்கள் தளர்ந்து விடும் பொழுது எங்களை காத்தருள்வாயாக என்றும் நத்தமிழுக்கு உறைவிடமாக இருக்கக்கூடிய தமிழாகரனாக ஞானசம்பந்தன் போற்றி அருள் செய்த இந்த சீர்காழி பதிகத்தை பாடுவோர்களையும் கேட்போர்களையும் உள்ளம் குழைய செய்யும் இந்த திருப்பதிகத்தை ஓதவல்லார்களுக்கு எந்த குறைவும் உண்டாகாது அப்படிங்கறத இந்த கடைசி பாட்டோட விளக்கம். இப்படி இந்த பாடல்களை நம்ம பார்க்கும்போது மாலை மாற்றம் அமைந்து வருவது வந்து எளிதாக பார்க்க முடிகிறது. முன்புறம் படிக்கும் போதும் பின்புறம் படிக்கும் போதும் ஒரே பாடல் அமையப்படுவது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயமாக இருந்தாலும் அதனை எவ்வளவு ஆழ்ந்த கருத்தோடு இப்படி பாடல்களை பாடியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. சில கேள்விகள் கூட வரலாம். என்னன்னா, உதாரணமா அந்த கடைசி பாட்டு எடுத்துக்கிட்டா அந்த நா எழுத்துக்கள் வந்து மாறி வருகிறது. பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டா, அந்த ஒத்த ஓசை உடைய சொற்களை அல்லது எழுத்துக்களை பயன்படுத்தும் போது அந்த மாலைமாற்று வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரே எழுத்து அதே எழுத்து தான் வரணுங்கிறது கிடையாது, அந்த ஓசை வந்தாலே போதும் அப்படிங்கிறது தான் அதுல உள்ள கருத்து. திருஞானசம்பந்தர் பாடிய அந்த பாடலை பாடி நம் இறையருள் பெற்று நன்றாக வாழ வேண்டும் என்பது நமது ஆசை. அதுபோக இப்படிப்பட்ட படைப்புகள் நம் தமிழ் மொழியில் இருப்பது நமக்கு பெருமை சேர்ப்பதாக அமைகிறது. இது போல வேறு ஒரு செய்தியோடு அடுத்த பதிவில் சந்திப்போம். ஞானத்தேடல் தொடரும். நன்றி, வணக்கம்.